சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பணியிடங்களை நிரப்ப இருபத்து நான்கு பேரின் பெயர்களை உயர்நீதிமன்ற கொலீஜியம் பரிந்துரைத்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பணியிடங்களுக்கு இருபத்து நான்கு பேர் கொண்ட நான்கு பட்டியல்களை உச்சநீதிமன்றத்திற்கு உயர்நீதிமன்ற கொலீஜியம் அனுப்பியுள்ளது. ஒரு பெண் வழக்குரைஞர் உட்பட ஒன்பது வழக்குரைஞர்களின் பெயர்கள் நீதிபதி பணியிடத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே உயர்நீதிமன்ற கொலீஜியம் குழுவில் நீதிபதி நிஷா பானு இடம்பெற்ற நிலையில் அவரது பங்களிப்பின்றி பட்டியல் தயார் செய்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி நிஷா பானு கேரளாவுக்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் இன்னும் அங்கு பதவி ஏற்காமல் விடுப்பில் உள்ளார். கேரள உயர்நீதிமன்றத்தில் பதவி ஏற்காததால் உயர்நீதிமன்ற கொலீஜியம் குழுவில் நீதிபதி நிஷா பானு இன்னும் தொடர்கிறார். அனைத்து நடவடிக்கைகளும் முடிந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பணியிடங்கள் அனைத்தும் நிரம்பிவிடும் என்றும் கூறப்படுகிறது. இருபத்தி நான்கு நீதிபதிகள் நியமிக்கப்பட்டால் சென்னை உயர்நீதிமன்றம் அதிக பெண் நீதிபதிகள் உள்ள உயர்நீதிமன்றமாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது.